இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சித்திரை பதினேழு ஏப்ரல் புதன்கிழமை. இன்று திரியோதசி, ரோகிணி நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது வரை, மாலை நாலு முப்பது முதல் அஞ்சு முப்பது வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது வரை, மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது வரை. ராவுகாலம் காலை பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது வரை. யமகண்டம் காலை ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் பயணம், ரிஷபம் நன்மை, மிதுனம் நற்செயல், கடகம் தாமதம், சிம்மம் சுபம், கன்னி எதிர்ப்பு, துலாம் ஆக்கம், விருச்சிகம் பெருமை, தனுசு பேராசை, மகரம் முயற்சி, கும்பம் நட்பு, மீனம் புகழ். இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.